நடிகர் விஜய் மேல சபாநாயகர் அப்பாவு வச்சிருக்கிற குற்றச்சாட்டுகள் பத்தி ஒரு ஷார்ட் அப்டேட் இது. திருநெல்வேலியில நடந்த ஒரு மீட்டிங்ல தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு இருக்காரு இல்லையா, அவரு இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிற நடிகர் விஜய் மேல சில சீரியஸான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காரு. முதல்ல பாத்தீங்கன்னா அப்பாவு என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து அமித்ஷா கூட ஒரு டீல் போட்டுட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, விஜயோட கட்சி அமித்ஷா அப்புறம் ஆனந்த்னு ஒருத்தர் இவங்களோட ஐடியா படிதான் ஆரம்பிச்சதுன்னு அப்பாவும் சொல்றாரு. ரெண்டாவதா, கரூர்ல ஒரு கூட்டம் நடந்துச்சுல்ல, அங்க கூட்ட நெரிசல்ல சிலர் இறந்து போனாங்க. இதுக்கு விஜயும் அவரோட நிர்வாகிகள் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்க தான் காரணம்னு அப்பாவும் சொல்றாரு. பட்டப்பகல்ல நடந்த நிகழ்ச்சிக்கு லைட் செட் பண்ணதும் ஒரு சதியா இருக்கலாம்னு அவர் சொல்றாரு. கடைசியா கரூர் சம்பவம் நடந்தப்புறம் விஜய் பனையூர்ல போய் இருந்துகிட்டாரே தவிர பாதிக்கப்பட்டவங்கள நேர்ல பார்க்கல. இது அவருக்கு தலைமை பண்பும் இரக்கமும் இல்லைன்னு காட்டுதுன்னு அப்பாவு ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்காரு. ஸ்டாலின் எப்படி உடனே ஸ்பாட்டுக்கு போனாருன்னு ஒப்பிட்டு பேசி விஜய் அப்படி செய்யலன்னு சொல்றாரு. இதுல தப்பு செஞ்சவங்க மேல கவர்மெண்ட் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கும்னு அப்பாவு தெளிவா சொல்லிட்டாரு.